சிம்பிளாக ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் கோதுமை மாவு வச்சு ஒரு போண்டா பண்ண போகிறோம். இது நம்ம டீ கடையில் கிடைக்கிற அதே ஸ்டைலில் இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோதுமை மாவு போட்டிருக்கிற மாதிரியே இருக்காது, நம்ம கடலை மாவு போண்டா மாதிரியே இருக்கும். இது வந்து டீக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம். வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அரை கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம், அரை கப் கடலை மாவு, கால் கப் அரிசி மாவு போட்டுக்கலாம். முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கட்டியெல்லாம் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு உப்பு, பெருங்காயம், அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா கொஞ்சம் மட்டும் போடுவோம், ஜீரகம் போடுறோம், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் சோம்பு கூட போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா கொத்தமல்லி, இஞ்சி, கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய். நீங்கள் வந்து தேவைப்பட்டால் கேரட்டை வந்து நல்லா துருவி போட்டுக்கலாம், இல்லை கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். கேரட், கேப்சிகம், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் கொஞ்சம் லூஸாக இருக்கணும் அந்த மாவு அப்படிங்கிறது. நம்ம கையில் எடுத்து அப்படியே போடுற மாதிரி இருக்கும். இது ரொம்ப வந்து இந்த ஆனியன் போண்டா மாதிரியெல்லாம் ரொம்ப திக்காலாம் இருக்காது. ஸோ உங்களுக்கு அளவுங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். அப்படியே கையில் எடுக்கும்போது பர்ஃபெக்டாக வரும். ஸோ ரொம்ப வந்து அது லூஸாக இருக்குது, தண்ணி மாதிரி இருக்குன்னுலாம் கவலைப்பட வேணாம். ஆனால் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது ஆயிலையும் அப்சர்வ் பண்ணாது, அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும். இந்த மாதிரி பதத்தில் தான் அது இருக்கணும். ஸோ இது ரொம்ப நேரம் வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லை, இமீடியட்டாக நம்ம போட்டு எடுத்துடலாம். இது இந்த இது ரெடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவு ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு பொரிச்சு எடுக்கிறதுக்கு மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடான எண்ணெயில் தான் போடணும். அதுக்கப்புறம் மீடியம் டு ஹைலியே வச்சுக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வந்துடும். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நல்லா திருப்பி போட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கோதுமை மாவு வேகிறதுக்கு மட்டும் கடலை மாவோட கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன உருண்டைகளாக தான் போடணும்னு அவசியம் இல்லை. இது வந்து எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் போடலாம், ரேண்டமாக போடலாம். ஷேப்பெல்லாம் நல்லா நீங்கள் கவலைப்பட வேணாம். இப்போது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துட்டுருக்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் பேக்கிங் சோடா போட்டால் மட்டும்தான் ஸ்பாஞ்சியாக வரும். இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் பேக்கிங் சோடா வேணான்னா நீங்கள் ஒரு கால் கப் தயிர் ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அப்படியே விட்டுருங்க. நல்லா வெயில் காலம் அப்படிங்கும்போது நல்லா புளிச்சிடும். ஸோ அப்படி எடுத்து கூட நீங்கள் போட்டு பண்ணலாம்.
நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம எடுத்தோன்னே டிஷ்யூ பேப்பரில் போட்டுடலாம். இதே மாதிரியே நம்ம ரெண்டாவது செட்டும் போட்டுக்கலாம். இதே மெத்தட்லேயே நம்ம மைதாலேயும் போடலாம். அதாவது மைசூர் போண்டான்னு சொல்லுவோம். அது வந்து மைதா மட்டுமே வச்சு போடுறது. இன்கேஸ் உங்களுக்கு இதே மெத்தடில் மைதா வேணும்னு கேட்டால் மைதாவும் போடலாம். ராகி இருக்கும். எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வரும் நமக்கு. கம்பு இதெல்லாத்துலேயுமே. அரிசி மாவு வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அரிசி மாவு கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் ரவையை போட்டுக்கலாம், அவல் போடலாம், அதெல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம ரெண்டாவது செட்டும் போட்டு எடுத்துட்டோம். இதுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து நம்ம தேங்காய் சட்னியோ இல்லை புதினா கொத்தமல்லி சட்னியோ சட்னியோ வச்சுக்கலாம். இல்லைனா சிம்பிளாக வந்து நம்ம டீயோடு எடுத்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். குழந்தைகள் அப்படிங்கும்போது அவங்க கொஞ்சம் சாஸ் வச்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபீஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயுமே கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபீஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான ரெசிபீஸ் தான், vegetarian recipes, step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.